ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகளை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, குறிப்பாக தனுசு ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குது, என்ன விஷயங்களை நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது உங்களுக்கு ஆபத்துக்களை ஏற்படுத்தி கொடுக்குதா இல்லை அதீத நன்மைகளை கொடுக்க போகுதா அப்படின்றத எல்லாத்தையும் தான் நீங்கள் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இது மாதிரி முன்கூட்டியே தெரிஞ்சிக்கும் பொழுது அடுத்த மாதத்தை நீங்கள் எதிர்கொள்வதற்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். அந்த தகவல்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் ஒன்பதாவதாக வரக்கூடிய ராசி தனுசு ராசி. இந்த நவகிரகத்தில் முழு சுபர் அப்படின்னு அறியப்படக்கூடிய குரு பகவானை ஆளக்கூடிய ராசி தான் இந்த ராசி. இந்த ராசி பார்த்தீங்கன்னா ஒரு வகையான நெருப்பு ராசி தாங்க. இவங்க இரட்டை இயல்புடையவங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சாகச மனநிலையோடையும் சுதந்திர மனப்பான்மையோடும் இருக்கக்கூடியவங்க. இவங்க எந்த விஷயத்துக்குமே எளிதாக வந்து கோபப்படவே மாட்டாங்க. ஏன்னா சூழ்நிலைகளை வந்து சிறப்பாக கையாளக்கூடிய திறமை தனுசு ராசி நேயர்கள்ட்ட இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்து தான் அந்தந்த மாதத்திற்கான பலன்களானது கணக்கீடு செய்யப்படுது. ஸோ கிரகநிலைகள் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஒருவேளை கிரகநிலைகள் ஏதாவது எக்கு தப்பாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அதில் பாதிப்புகளானது இருக்கும். இருந்தாலும் இந்த பாதிப்புகளை எப்படி வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்கான வழிமுறைகளும் இந்த பதிவில் நம்ம சொல்லுவோம். ஸோ அதனால் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த வழிமுறைகள் ரொம்ப ரொம்ப எளிமையானதாக உங்களால் செய்யக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் செய்கிறது அத்தனையுமே வந்து நல்லதில் தான் போய் முடியும். அதனால் முதல்ல நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. ஜோதிடம் அப்படின்ற ஒன்று இல்லைன்னா நம்மள யாருமே நமக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சிக்கவே முடியாது. நம்மளுடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் நமக்குரியவங்களை நம்ம சரியாக தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஜோதிடம்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த கிரகநிலைகள் எப்படி இருக்குது, யார் யாரோட வந்து இணையணும், எப்படி இருக்கணும், என்ன மாதிரிலாம் இருந்தால் நமக்கு நல்லது நடக்கும், எப்போ நல்லது நடக்கும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்களுக்கு எல்லாமே வந்து நமக்கு விடை அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ உங்களில் யாருக்கெல்லாம் ஜோதிடம் பிடிக்கும், ஜோதிடம் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ செப்டம்பர் மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருக்குங்க. ஆனாலுமே குடும்ப விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா எப்போ எந்த பாதிப்புகள் வரும் அப்படின்னே வந்து சொல்ல முடியாது. குடும்பத்தில் அப்பப்போ சண்டைகள்லாம் வந்துட்டு தான் இருக்கும். அதெல்லாம் சமாளிக்கணும். அதாவது நாலாவது வீட்டில் சனி பகவானும் பத்தாவது வீட்டில் செவ்வாய் பகவானும் இருக்கிறதுனால குடும்ப பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்குது.
எந்த வகையில் வேணாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். அதனால் இந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் வலிமையும் நீங்களே வந்து உருவாக்கிக்கோங்க. அதற்குரிய சூழ்நிலைகள் ஏற்படுது அப்படின்னா பிரச்சனைகளை பெருசாக்காமல் தடுக்க பாருங்கள். பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படாமலாம் இருக்கவே இருக்காது, கண்டிப்பாக உருவாகும். அதை பெருசுப்படுத்தாமல் விட்டு கொடுத்து போகிறது தான் உங்களுக்கு இந்த டைமில் நல்லது. இல்லைன்னா பிரச்சனைகளை முட்டி மோதி தீர்த்தாகணும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் இப்போ இருக்குது. அதே போல் ராகு பார்த்திங்கன்னா மூணாவது வீட்டில் இருக்கிறாரு. தைரியம், துணிச்சல் இதெல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரித்து கொடுப்பாரு. அதனால் எல்லாத்தையும் உங்களால் சமாளிக்க முடியும், பயப்படாதீங்க. ஒன்பதாவது வீட்டில் சூரியன், புதன், கேது இவங்களோட பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயந்தான். ஏன்னா நீண்ட தூர பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. அதுவும் மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் எட்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ ரகசியமாக செலவு செய்ய வைப்பார். வெளியில் வெளிப்படையாக தெரியவே தெரியாது இதுக்காக நீங்கள் செலவு செய்கிறீங்க அப்படின்னு. அந்த மாதிரியான செலவுகள்லாம் வந்து செய்ய வைப்பார். ஸோ வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உருவாகும் பொழுது அதெல்லாம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல செயல்களுக்கான வெகுமதிகள் கண்டிப்பாக இப்போ கிடைக்கும். இவ்வளோ நாளாக நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கலாம், அதற்குரிய வெகுமதிகளை வாங்க முடியாமல் அதற்குரிய மதிப்பு மரியாதைகள் கிடைக்காம கஷ்டப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த செப்டம்பர் மாதம் அது எல்லாமே நடக்க போகுது. ஆனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஒரு சில நேரங்களில் நீங்கள் சர்ச்சையெல்லாம் வந்து மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான டைம்லாம் வருதுன்னா அதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். முழுமையாக வந்து நீங்கள் விலகிக்கோங்க அதிலிருந்து. இல்லைன்னா நீங்களும் வந்து மாட்டிட்டு தவிக்கிற மாதிரி தான் இருக்கும். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு காலம், நல்ல முன்னேற்றம் இருக்குது. இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா கூட நீங்கள் பயப்பட தேவையில்ல, நல்லாவே போகும். ஏழாவது வீட்டில் குரு பகவான் இருக்கிறாரு. ஸோ திருமண உறவுகளை எல்லாத்தையும் வந்து சிறப்பாக்கி கொடுப்பாரு. இந்த திருமண உறவுகளை இனிமையாக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருப்பாருங்க. குரு பகவான் உங்களுடைய ராசிநாதனும் கூட. குரு பார்த்தீங்கன்னா சுப கிரகமாக இருக்கிறதுனால நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இருந்தாலும் இந்த டைமில் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அஸ்திவாரமாகவே இவர் இருக்க போகிறாரு. அதுவும் மாதத்தினுடைய பிற்பகுதியை ரொம்ப ரொம்ப சாதகமாக வந்து மாற்றி கொடுப்பாருங்க. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு பெருசாக பதவிகளானது கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், இல்லை வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அந்த மாதிரியான இடமா இருக்கட்டும், உங்களுடைய மரியாதை இன்னும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களை எப்படியும் விட்டுறக்கூடாது, இழந்துடக்கூடாது அப்படின்னு அவங்களே வந்து தவிப்பாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்குது. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் ஏற்றத்தாழ்வோடு தான் இருக்கும். கவனமாக படிக்கணும், நல்லா படிக்கணும், நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல நேரம். அதே கல்வியில் ஆர்வம் இல்லாமல் விளையாட்டுத்தனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களால் அதுலேருந்து முன்னேறி வரவே முடியாது. ஸோ கல்வியில் நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய நேரம் ஒதுக்கி நீங்கள் சிறப்பாக வந்து படிக்கணும். வெளியூர் போகலாமா அப்படின்னா வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வரும். ஆனால் தனுசு ராசிக்காரங்க டக்குன்னு எதுக்கும் முடிவு பண்ணிடாதீங்க. கொஞ்சம் காலம் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இது நீங்கள் வெளியில் போகிறதுக்கான நேரம் இல்லை. கொஞ்ச நேரம் காத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான டைம் வரும்பொழுது நீங்கள் வெளியில் வந்து போகலாம்.
அதே ஆரோக்கியத்தினுடைய பார்வையில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வரணும். இல்லைனா அதிலலாம் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி இருக்கும். தொழில் பார்வையை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்ல. செவ்வாய் பத்தாவது வீட்டில் வேறு இருக்கிறாரு. ஸோ அதனால் உங்களுக்கு தொழிலெலாம் நல்லாவே இருக்கும். ஆனால் மாதத்தினுடைய தொடக்கத்தில் செவ்வாய் பத்தாவது வீட்டில் இருக்கும் பொழுது நாலாவது வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய செல்வாக்கின் கீழே வந்து இருப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் சிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இருந்தாலும் முயற்சி பண்ணி வாங்க, கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல உயர்வுகள் எல்லாம் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பார்த்து நீங்கள் பயந்து ஓடி போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வியாபாரமாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் சிறப்பாக கொண்டு வர முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும், அந்த அளவுக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு. அந்த மாதிரியான எதிர்பார்ப்புகளுக்குரிய நேரங்கள் வந்து கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மேலும் உங்களுடைய தொழிலை நீங்கள் விரிவுபடுத்துறதுக்கான ஒரு நேரமாகவும் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய தொழிலை நீங்கள் விரிவுபடுத்த முடியும். ஒரு சில புதிய நபர்களோட தொடர்புகள் எல்லாம் ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஈஸியாக உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் வந்து முன்னேற்றிடலாம். நிறைய பேருக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும் இல்லையா? அதனால் பிரபலமானவங்களோட நீங்கள் தொடர்புகள் வச்சுக்கிறதுல பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. உங்களை நீங்களே வந்து முன்னேற்றம் அடைவதற்கு உதவியாக இருக்கும். தகவல் தொடர்பு திறன் பார்த்தீங்கன்னா வணிகத்தில் நல்ல ஒரு வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் எல்லாம் உருவாக்கி கொடுக்க போகுது. ஸோ டெக்னிக்கல் வைஸாக நீங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வியாபாரம் சூப்பராக இருக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும். நீங்களே வந்து எதிர்பார்க்க மாட்டீங்க இவ்வளோ சீக்கிரத்தில் நம்மளுடைய பிஸ்னஸ் வந்து இந்த அளவுக்கு ரீச் பண்ணுவோம் அப்படின்லாம். ஏன்னா அந்த அளவுக்கு சக்ஸஸ் ரேட் இருக்குது. ஸோ திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா திருமண உறவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு இனிமையாக மாறும். பரஸ்பர பொறுப்புகள் எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பீங்க. ஒருவருக்கொருவர் நல்ல ஒரு மரியாதை செலுத்திக்கக்கூடிய ஒரு டைமிங். என்னதான் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளானது ஏற்பட்டாலுமே கூட அதையும் தாண்டி ஒருவருக்கொருவர் மரியாதையை வந்து செலுத்திக்கிறதுக்கான டைமிங்காகவும் இருக்குது. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மரியாதை, அன்பு இதெல்லாம் அதிகரிக்கிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதே போல் இந்த மாதம் உங்களுடைய செலவுகளுடைய சுமையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு செலவாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே உங்களால் சமாளிச்சிட முடியும். ஏன்னா அதற்கு எல்லாத்துக்கும் உரிய நல்ல வருமானம் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ நிதிநிலை உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால நீங்கள் எந்த செலவுகளையும் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா உங்களால் எல்லாத்தையுமே சரி பண்ண முடியும். அந்த அளவுக்கு உங்கள் கைக்கு எப்போதும் பணம் இருக்கும். அதாவது நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, போகாமல் வீட்டில் இருந்தாலும் சரி, எப்படியாவது ஏதாவது ஒரு நேரத்தில் உங்களுக்கு செலவு அப்படின்னு ஒன்று இருக்குன்னா அதற்குரிய வருமானம் ஏதாவது ஒரு வழியில் வந்து சேர்ந்துடும். அதனால் நீங்கள் இந்த நாட்களை எல்லாம் எண்ணி பயப்பட தேவையில்லை. சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதத்தை உங்களால் எளிமையாகவே வந்து கடந்து வர முடியுங்க. இருந்தாலுமே கூட இந்த கிரகத்தின் மூலமாக பாதிப்புகள் ஏற்படுது இல்லையா, அதை குறைக்கிறதுக்கும் அதனுடைய தாக்கத்தை வந்து நீங்கள் கம்மி பண்ணுறதுக்கும் எளிமையாக வழிபாடுகள்லாம் இருக்குது. உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு உரிய பீஜ மந்திரங்கள் எதுவும் உங்களுக்கு தெரியும்னா அதை நீங்கள் பாராயணம் செய்யலாம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா நெட்டில் போட்டாலே நிறைய விஷயங்கள் வருது. ஸோ நீங்கள் அதையாவது எதையாவது ஒன்று பார்த்து பாராயணம் செய்யுங்க. இல்லைன்னா வந்து வீடியோஸ் ஏதாவது ப்ளே பண்ணி விட்டாது கூடவே வந்து சொல்லுங்கள். எதுவுமே தெரியாது அப்படின்னா நாங்கள் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்களும் கூடவே சொல்லுங்கள்.
ஓம் குரு பகவானே போற்றி போற்றி அப்படின்ற இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் மூன்று முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவானுடைய ஆசி கிடைக்கும். ஸோ ராசி அதிபதியினுடைய ராசி கிடைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய வளங்கள் கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க, நல்லது நடக்கும். இந்த பதிவில் தனுசு ராசி நேயர்களாகிய நீங்கள் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நம்ம பதிவேற்றம் சேர்த்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.